நாடாளுமன்ற தேர்தலுக்கான தேதி பார்த்தீங்கன்னா இன்னும் ஓரிரு தினத்தில் வந்து அறிவிக்கப்படும். அதற்கு முன்னதாக பார்த்தீங்கன்னா தமிழகத்தில் எடுத்துக்கிட்டோம்னா திமுக கூட்டணி ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்திருக்காங்க. பட் இன்னொரு புறம் வந்து அதிமுக அப்படின்னு பார்க்குறப்ப அதிமுக அவங்க தலைமையில் ஒரு கூட்டணி அமைப்பதற்கும், இன்னொரு புறம் வந்து பாஜக அவங்க தலைமையில் வந்து ஒரு கூட்டணி அமைப்பதற்கும் இப்போதைக்கு வந்து முயன்று வந்துட்டு இருக்காங்க. அந்த வகையில் திரும்ப வந்து மூன்றாவது முறையாக மோடி வந்து பிரதமர் ஆகணும் அப்படிங்கிறதுல பாஜக ரொம்ப தீவிரம் காமிச்சு வந்துட்டு இருக்காங்க. அது வந்து மத்தியில் அப்படின்னு பார்க்குறப்ப எந்த பிரச்சனையும் வந்து கிடையாது. பட் அதுவே நம்ம தமிழகம் அப்படின்னு வரும் பொழுது பாஜக இன்னும் வந்து சிக்கலான ஒரு நிலையில தான் வந்து இருக்காங்க. தற்போதைய சூழலில் பார்த்தீங்கன்னா பாஜக கூட்டணியில் எந்தெந்த கட்சிகள்லாம் வந்து இணைஞ்சிருக்காங்க, எந்த கட்சி இணைய வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறத பற்றி தான் இப்போ நம்ம வந்து பார்க்க போகிறோம். ஆல்ரெடியே பார்த்தீங்கன்னா புதிய நீதி கட்சி, தமிழக மக்கள் முன்னேற்ற கழகம், IJK, இந்திய மக்கள் கல்வி முன்னேற்ற கழகம், சமத்துவ மக்கள் கட்சி, தமிழ் மாநில காங்கிரஸ் இந்த கட்சிகள்லாம் பாஜகவுக்கு வந்து தங்களுடைய ஆதரவு நிலைப்பாட்டை வந்து தெரிவிச்சிட்டாங்க. இப்போ சமீபத்தில் பார்த்தீங்கன்னா டிடிவி தினகரனும் வந்து நிபந்தனை இல்லாமல் நாங்கள் வந்து பாஜகவுக்கு வந்து ஆதரவு கொடுக்குறோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டாரு. பிரதமர் மோடி திரும்ப பிரதமர் ஆவதற்கு அனில் போல நாங்கள் வந்து உதவி செய்வோம் அப்படிங்கிற மாதிரி தினகரனும் வந்து அறிவிச்சிட்டாரு. அதே மாதிரி தென் மாவட்டங்களில் செல்வாக்கு மிக்க தலைவராக பார்க்கப்படுற ஓபிஎஸும் பார்த்தீங்கன்னா பாஜக கூட்டணியில் இணைவது கிட்டத்தட்ட வந்து உறுதியாயிருச்சு. அதே மாதிரி வட மாவட்டங்களில் செல்வாக்கு மிக்க கட்சியாக இருக்கக்கூடிய பாமக கூடவும் பாஜக வந்து பேச்சுவார்த்தை நடத்திட்டு இருக்காங்க. ஸோ இதுலேயும் வந்து சுமூகமான ஒரு போக்கு வந்து இருக்குது. கூடிய விரைவில் பாமகவும் பாஜக கூட கூட்டணி முடிவு வந்து அதிகாரப்பூர்வமாக வந்து அறிவிப்பாங்க அப்படின்னு வந்து சொல்லப்படுது. இன்னொரு புறம் வந்து தேமுதிக பாஜக இவங்க ரெண்டு கட்சியினரிடையே பேச்சுவார்த்தை நடந்ததாக வந்து சொல்லப்பட்டுச்சு. ஆனால் வந்து இப்போ பிரேமலதா பார்த்தீங்கன்னா அதெல்லாம் வந்து இல்லை அப்படிங்கிற மாதிரி மறுத்துட்டாங்க. இதனால தேமுதிக வந்து பாஜகவை புறக்கணிச்சுட்டு அதிமுக பக்கம் போவதற்கான வாய்ப்பு தான் 99% இருக்குது அப்படின்னு சொல்லப்படுது. தற்போதைய சூழலில் பார்த்தீங்கன்னா பாஜக கூட்டணியில் இருக்க முக்கியமான கட்சிகள் அப்படின்னு பார்க்குறப்ப பாஜகவை தாண்டி டிடிவி தினகரன் பார்த்தீங்கன்னா ஆதரவு கொடுத்துருக்காரு. அதே மாதிரி ஓபிஎஸும் பார்த்தீங்கன்னா பாஜகவுக்கு தான் வந்து ஆதரவு கொடுத்துருக்காரு. நன்றி.